Om Sairam. என் அன்பு குழந்தையே, இருபது பதினொன்று இருபத்தி ஐந்தில் யாருக்குமே கிடைக்காத அதிர்ஷ்டம் உனக்கு கிடைக்கப் போகிறது. என் செல்வமே, சாயியை நம்பு. சாயின் அருள் முழுவதாக கிடைப்பதால் தான் இந்த பதிவை பார்க்கிறாய், கேட்கிறாய். ஆனால் நினைப்பதெல்லாம் நடை நிறைவேறவில்லையே என்ற நம்பிக்கையின்றி நாட்களை வீணாக்காதே. உன் சாயி உன்னோடு தான் இருக்கிறேன். விரைவில் உன் துக்கம் விலகும், நிச்சயம் விலகும். தங்கமே, வெற்றி எப்போதும் வேகமாக வராது. ஆனால் அது வரும்போது நீ பார்த்த எல்லா வழியும் அர்த்தமாக மாறும். நீ என் மீது நம்பிக்கை வைப்பதால் நான் உன்னை தனியாக விடவே மாட்டேன். உன் வாழ்க்கை துணை உனக்காகவே படைக்கப்பட்டது, கடவுளால் இணைத்து வைக்கப்பட்டது. இப்போதைய சூழ்நிலையை வைத்து எந்த முடிவும் எடுக்காதே. இன்னும் மூன்று நாட்கள் பொறுத்து, இருபது பதினொன்று இருபத்தி ஐந்து வரை பொறுத்திரு. பொறுமையாக இரு. எல்லாத்தையும் நான் மாற்றுவேன். யாருக்குமே கிடைக்காத அதிர்ஷ்டத்தை நான் தருவேன். உண்மையான உன் அன்பை புரிந்து நீதான் எல்லாமே இன்றைய நிலைக்கு கொண்டு வந்து விட்டேன். நம்பிக்கை கொள். இது உன் சாயின் சத்திய வாக்கு இல்லை, உன் அப்பாவின் சத்திய வாக்கு. நீ ஒவ்வொரு முறை தடுமாறி விழும்போதும் உன்னை தூக்கி முன்னேற்ற பாதைக்கு நிச்சயம் நான் அழைத்துச் செல்வேன். நிலையில்லாத வாழ்க்கையில் எதுவுமே நிரந்தரம் அல்ல என்பதை பலர் உணர்வதே இல்லை. உணர்ந்தவர்கள் அமைதியாக இருக்கிறார்கள். ஆனால் யோசிச்சுப்பார், உனக்கே தெரியும் நான் சொல்வது. உணராதவர்கள் ஆர்ப்பரித்து கொண்டிருக்கிறார்கள். வாழும் வரை யாருக்கும் தொல்லை இல்லாமல் வாழ்ந்துவிடு, அவ்வளவுதான். மிகவும் கஷ்டப்பட்டாய், இப்போது போதும். இவ்வளவு நாட்களை நீ எப்படி கழித்தாய் என்று எனக்கு தெரியும். இனி எந்த பிரச்சனையும் இல்லை. பொன்னான நாட்கள் உனக்காக காத்து கொண்டிருக்கிறது. இருபது பதினொன்று இருபத்தி ஐந்தில் யாருக்குமே கிடைக்காத கஸ் அதிர்ஷ்டம் உனக்கு கிடைக்கும். கஷ்டமெல்லாம் காணாமல் போய்விடும். அதனால் தான் பொன்னான நாட்கள் உனக்காக காத்திருக்கிறது என்றேன். என் ஆசைகள் உனக்கு உண்டு தங்கமே. இந்த நேரத்தில் உன் சாய் ஒன்று சொல்கிறேன். மிக மகிழ்ச்சியான விஷயம் என்ன தெரியுமா? உன்னுடைய சிரிப்பு. அதை விட சிறந்த விஷயம் உன்னுடைய சிரிப்பிற்கு நீ காரணமாக இருப்பது. சிரித்துக்கொண்டே இரு. வாழ்க்கையை சிரித்துக்கொண்டே அழகாக வாழ்ந்துவிடு. காலதாமதம் ஆகிறதே, எனக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்குமா கிடைக்காதா என நீ புலம்பும் புலம்பலை நான் அறியாமல் இல்லை. பொறு, உனக்கான தருணத்தை இருபது பதினொன்று இருபத்தி ஐந்தில் கொண்டு வந்து சேர்ப்பேன். அனைத்தும் கைகூடும் அந்த நாளில். செல்வமே, பயப்படாதே, நான் இருக்கிறேன் உனக்கு. போகாத துன்பம் எல்லாம் போய்விடும். உன்னை பாடாய்படுத்திய துன்பம் எல்லாம் விலகிவிடும். செல்வமே, இன்று என் படத்தின் முன்போ என் கோவிலுக்கு சென்றோ இரண்டு நெய் விளக்கேற்றி ஓம் சாயிநாதாய நமக என்று நூற்றி எட்டு முறை என் நாமத்தை சொன்னால் என் அருள் முழுவதுமாக கிடைக்கும், முழுவதுமாக கிடைக்கும். தங்கமே, நான் சொல்வதை நம்பு தங்கமே. உன் மனபாரத்தை என்னிடத்தில் ஒப்படைத்துவிட்டு நிம்மதியாக இரு. உனக்கு வேண்டியதை நான் நிச்சயமாக தருவேன் தங்கமே. என்னை நம்பு. நான் உன்னை சோதிப்பேனே தவிர நிச்சயமாக கைவிட மாட்டேன். என்னிடம் அனைத்தையும் விட்டுவிடு, நிம்மதியாக இருப்பாய். என் தங்கமே, முடியாத ஒன்றை நடத்தி காட்டுபவன்தான் உன் சாய். உன் வாழ்க்கையில் நான் இருக்கிறேன், பயப்படக்கூடாது. சாய் இருக்க பயமேன் என்று நீ சொல்லி பார்த்துக்கோ எப்போதுமே. நான் இருக்கிறேன் உனக்கு. என் செல்வமே, உன் வாழ்க்கையில் இப்போ வேண்டுமானால் பதில்கள் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் அதுக்கு மேல் இருக்கிற கரம் உனக்கு வழிகாட்டும். அதுதான் என் கரம். நீ நிம்மதியோடு இரு. உன் வழியை நிச்சயமாக நான் மாற்றி காண்பிக்கிறேன் தங்கமே. சில இடங்களில் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்ற நியதி இருக்கிறது. உன்னை நேசிக்கும் இடத்தில் உண்மையாக இருந்துவிடு. உன்னை போற்றும் இடத்திலோ கவனமாக இருந்துவிடு. உன்னை சலனப்படுத்தும் இடங்களில் கண்ணியத்தோடு இருந்துவிடு. உன்னை முதுகில் குத்தும் நபர்களிடம் எச்சரிக்கையாக இரு. உன்னை விமர்சிக்கும் இடத்தில் பார்வையாளராக இரு. உன்னை தவிர்க்கும் இடங்களில் தலை காட்டாமல் இரு, போதும். உன்னை வாட்டும் ஏழ்மை நிலையிலும் நேர்மையாக இருக்கணும். உன்னை தூற்றுவோரும் வாழ்த்தும்படி வாழ்க்கையை சிறப்பூற வாழ்ந்துவிடு. மகிழ்வித்து மகிழ்ந்து வாழ்ந்துவிடு தங்கமே. தங்கமே, மரணத்தோடு வாழ்க்கை முடிவதில்லை. அது மேலும் மேலும் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. யாருக்கு மறுபிறவி இல்லை என்ற சந்தேகம் எல்லோருக்கும் உண்டு. பூமியில் அனுபவிக்க வேண்டிய கர்மங்களை முற்றிலும் அனுபவித்து முடித்தவருக்கு மறுபிறவியே இல்லை. ஆசைகள் இல்லாமல் வாழ்பவர்களுக்கு மறுபிறவி இல்லை. பாவமும் புண்ணியமும் முழுமையாக கழிந்து விட்டால் மறுபிறவி இல்லை. இறைவனின் கட்டளைப்படிதான் எல்லா அவதாரமும் கிடைக்கும். வாழ்க்கை கடவுள் தந்த பரிசு தங்கமே. கவனமாக வாழ்ந்துவிடு. நீ என்னை நம்பி வாழ்கிறாய். ஒருபோதும் தனியாக இருக்க விட மாட்டேன். என் துணை, என் அருள், அதுவே உனக்கு உண்மையான பலன் தங்கமே. எதிர்த்து நிற்பவர்கள் எல்லாம் எதிரியும் அல்ல, உடன் இருப்பவர்கள் எல்லாம் உனக்கு உறவுகளும் இல்லை. நல்லா தெரிஞ்சுக்கும். காலமும் சில சூழ்நிலைகளும் உணர்த்தும் யார் யார் எப்படிப்பட்டவர்கள் என்று.
வாழ்க்கை பயணத்தில் எப்போதும் ஓடிக்கொண்டோ தேடிக்கொண்டோ இருக்காதே. நீ எப்போதும் ஓடிக்கொண்டே இருக்கிறாய், தேடிக்கொண்டே இருக்கிறாய், அவசரப்படுகிறாய். வேண்டாம், ஓடவும் வேண்டாம், தேடவும் வேண்டாம், அவசரம் வேண்டாம், பதட்டம் வேண்டாம். உனக்கு கிடைத்ததை அனுபவிச்சுக்கோ. சிறிது சிறிது நேரம் ஒதுக்கிக்கோ ஒவ்வொன்றுக்கும். காலம் கடந்த பின் கவலை கொள்வதில் பயன் பலன் இல்லை தங்கமே. அமைதியான வாழ்க்கை மென்மையானது. மனதில் பயம் இருந்தால் வாழ்க்கையில் எதுவும் மிச்சம் இருக்காது, தெரிஞ்சுக்கோ. சந்தத்தை சந்தர்ப்பத்தை உருவாக்கி சாதனை செய். மற்றவர்களை மனதார பாராட்டு. அப்பத்தான் உன்னையும் பிறர் பாராட்டுவார்கள். அது நல்லது தங்கமே. நாமளும் நன்றாக இருக்க வேண்டும், மற்றவர்களும் நன்றாக இருக்க வேண்டும். இந்த எண்ணம் தான் என் பிள்ளையிடம் இருக்க வேண்டும். உன்னுடைய எல்லா விஷயமும் எல்லா சமயத்திலும் எல்லோருக்கும் புரிய வேண்டிய அவசியமில்லை. உனக்கு மட்டும் புரிந்தால் போதும், போதும் தங்கமே. கவலையே படாதே, அனைத்தும் நன்மையாக இருக்கும். ஆனால் ஒன்று, உன்னை விட பெரியவன் யாரும் இல்லை என்று நினைத்தால் அகந்தைதான் வரும். உன்னை விட பெரியவன் சாயி என்று நினைத்தால் உனக்குள் பக்தி பிறக்கும். சாயி சாயி என்ற நாமம் சொன்னால் எல்லா துன்பங்களும் நீங்கிவிடும். நீ செய்யும் ஒவ்வொரு வினையும் நீ எதிர்பார்க்க முடியாத அளவு திருப்பி வினையாக வந்து உனக்கு அமையும் என்பது உன் எதிரிக்கு சொல். அதனால் விதைப்பது அனைத்தும் நன்மையாக இருக்கட்டும் என்று சொல். காலச்சக்கரம் சுற்றி கொண்டே இருக்கும் தங்கமே. சோற்றை விட உப்பிற்குத்தான் மதிப்பு அதிகம். ஆனாலும் விரல் அளவிற்கு மேல் சாப்பிட முடியாது. ஆடம்பரமும் அப்படித்தான். ஆடும் பம்பரம் போல் எப்போது வேண்டுமானாலும் விழுந்து விடலாம். எனவே தகுதி பார்த்து யாரிடம் பழகாதே. பின்னால் தகுதி உள்ளவன் கைகட்டி நிற்பான், தகுதி இல்லாதவன் உன்னை சுமந்து செல்வான். வெறுப்பவர்களை தேடாதே தங்கமே, விரும்புபவர்களையும் விட்டு விடாதே. நீ செய்யும் தவறை தட்டி கேட்பவர்களை பக்கத்தில் வச்சுக்கோ. அவர்களே உங்கள் வாழ்க்கையை நல்ல பாதையாக நடத்தி செல்வார்கள். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.